ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் பதினோராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் முழு முதல் பொருளை மூடர்கள் அறியார்கள் என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். கத்தும் கழுதைகள் போலும் கலதிகள் சுத்த சிவன் எங்கும் தொய்வுற்று நிற்கிறான். குற்றம் தெளியார் குணம் கொண்டு கோதாட்டார் பித்து ஏறினாலும் பிறந்து இறப்பாரே. கத்தும் கழுதைகள் போலும் கலதிகள். கலதிகள் என்றால் மூடர்கள், வீணர்கள். வீணாக கத்துகின்ற கழுதைகளைப் போல பொருளறியாது புலம்புகின்றார்கள் மூடர்கள். சுத்த சிவன் எங்கும் தொய்வுற்று நிற்கிறான். சுத்த சுய பிரகாசமான சிவப்பரம்பொருள் எங்கும் நீக்கமற உலகில் உள்ள எல்லா பொருட்களையும் அவன் பொருந்தி நிற்கிறான். ஆனால் குற்றம் தெளியார் குணம் கொண்டு கோது ஆட்டார். நமதுடைய குறைமதியால் அதை புரிந்து கொள்ளாத மூடர்கள் அந்த சிவப்பரம்பொருளின் அருட்குணங்களை பாராட்ட தெரியாமல் பித்தேறினாலும் பிறந்து இறப்பாரே. பித்தம் தலைக்கேறி பூமியில் மீண்டும் பிறந்து இறந்து மீண்டும் பிறக்கின்ற பிறவி துன்பத்திற்கு ஆளாகி மடிகின்றார்கள். இதைத்தான் திருமூலர் கத்தும் கழுதைகள் போலும் கலதிகள் சுத்தம் சிவன் எங்கும் தொய்வுற்று நிற்கிறான். குற்றம் தெளியார் குணம் கொண்டு கோதாட்டார் பித்தேறினாலும் பிறந்து இறப்பாரே. வீணாக கத்துகின்ற கழுதைகளைப் போல பொருளறியாது புலம்புகிறார்கள் மூடர்கள். சுத்த சுயப்பிரகாசமான சிவப்பரம்பொருள் எங்கும் நீக்கமற உலகில் உள்ள எல்லா பொருட்களிலும் பொருந்தி நிற்கிறார். நம்முடைய குறைமதியால் அதை புரிந்து கொள்ள முடியாதனால் இந்த மூடர்கள் எல்லாம் அச்சிவப்பரம்பொருளின் அருட்குணங்களை பாராட்டத் தெரியாமல் பித்தம் தலைக்கேறி பூமியில் மீண்டும் பிறந்து இறந்து மீண்டும் பிறக்கின்ற பிறவி துன்பத்திற்கு ஆளாகி மடிகின்றார்களே என்று மூடர்கள் அறியார் முழு முதற் பொருளை என்பதை தெளிவாக கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.